தஞ்சாவூர் மாவட்டம் மாதா கோட்டையில் லூர்து மாதா ஜல்லிக்கட்டு பேரவை சார்பில் இன்று ஜல்லிக்கட்டு நடக்கிறது. கலெக்டர் தீபக் ஜேக்கப் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தஞ்சாவூர், தேனி, திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை பகுதிகளைச் சேர்ந்த 600 காளைகள் களம் இறங்குகின்றன. 350 காளையர்கள் பதிவு செய்துள்ளனர். பல சுற்றுகளாக போட்டி நடக்கிறது. வாடிவாசல் வழியாக காளைகள் சீறி வருகின்றன. அசராமல் காளையர்கள் திமில் தழுவுகின்றனர். பிடிபடாத காளையின் உரிமையாளர்களுக்கும் காளைகளை பிடிக்கும் வீரர்களுக்கும் டைனிங் டேபிள், சில்வர் பாத்திரம், சைக்கிள், ரொக்க பணம் பரிசாக வழங்கப்படுகிறது.
மாட்டின் பேர் கட்டையா. சூப்பர். மல்லிகைப்பூ குலுங்க குலுங்க போகுதுப்பா. அருமையான மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் தம்பி. சூப்பர். எல்லை கூட எல்லையும் முடிச்சிருப்பாப்பா. சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. வல்லம். சூப்பர் மாடு. சூப்பர் மாடு, பெரிய மாடு. சூப்பரா போகுதுப்பா. ஆனா சூப்பர் மாடு. அருமையான மாடா. சூப்பர், சூப்பர், சூப்பர். எடுங்க. எல்லாம் சூப்பர். மாலிச்சாமி கோவில் மாடு. சூப்பர், சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி தம்பி. விட்டுறாத. எல்லை கூட வெளியும் போயிரு. அருமையான முயற்சி. மாடு அருமையா முயற்சி பண்ணுது. செங்கிப்பட்டி மோகன் மாடு. ஆனா சூப்பரா, சூப்பர், சூப்பர். நொறுக்குடா, நொறுக்குடா. ஆனா புயல் மாதிரி போகுடா. அடடா, சூப்பர். சூரனா சூரனையா. சூப்பர். இப்படி ஒரு ஆள் புடி. வீரர்களை புடி. மாட்டை புடிங்க, மாட்டை புடிங்க. அருமையான மாடு, அருமையான மாடு, அற்புதமான மாடு. மாதாக்கோட்டை ஜல்லிக்கட்டு களம் சூடு பிடிச்சிருச்சு. ஆனா சூப்பர், சூப்பர். துண்ட போடாத தம்பி, துண்ட போடாத, பரிசு அறிவிக்க மாட்டோம். சூப்பர் மாடு, நல்ல மாடு, கெடுக்காத. அருமையான மாட்டின் உரிமையாளர் நீங்க தூரமா போங்க, எல்லை கோட்டுக்கு அங்கிட்டு போங்க.
அண்ணா, அண்ணா, போயிருந்தா தம்பி, தம்பி போயிருப்பா ராஜா.
அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் மாடுப்பா.
மாடு விளையாடு ரோட்டு போடு.
ஸ்டாலின் செல்வராஜ் சார்பா திருட்டாம்பட்டி ஜேகே மோடி ஐயனார் கோயிலுக்காக ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையான முயற்சி.